السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي وكفى والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطاهرين وأصحابه الماجدين أجمعين. أما بعد، فقال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والذين يصلون ما أمر الله به أن يوصل ويخشون ربهم ويخافون سوء الحساب. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: لا تحقرن من المعروف شيئا ولو أن تلقى أخاك بوجه طلق. صدق رسول النبي الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற பேரிறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தான். இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக வந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அவுலியாக்கள், உலமாக்கள் மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற நாம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றா கருணை என்றென்று உண்டாகுமா. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் ஈது வாழ்த்துக்களையும் சலாமையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, இன்று ஒரு மகிழ்ச்சியான தருணம். ஒரு மாத காலம் நாம் நோன்பு நோற்று அதற்கான பிரதிபலனை, நற்கூலியை பெறுவதற்காக அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே அவனை வணங்கி வழிபட்டு அவனிடத்திலே நன்மையை முழுமையாக கேட்கின்ற நாள். அது மட்டுமல்ல, நம்முடைய மகிழ்ச்சியை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்ளக்கூடிய விதத்தில் நாம் நம்முடைய மகிழ்ச்சியை நம்முடைய சகோதரர்களோடும் நம்முடைய நண்பர்களோடும் நம்முடைய உறவினர்களோடும் பகிர்ந்து கொண்டு அந்த மகிழ்ச்சியை அனுபவிக்கின்ற ஒரு நாள்.
கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் இன்று மட்டுமல்ல என்றென்றும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான வழிமுறைகளை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுத் தருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தகைய வழிமுறைகளை நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். அத்தகைய நடைமுறைகளை நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் பின்பற்றுகின்ற போது நாம் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். இன்று மட்டுமல்ல, என்றென்றும் நாம் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அதற்கான வழிமுறைகள் என்ன என்பது குறித்த செய்திகளை நாம் தெரிந்து கொண்டு அதை நம்முடைய வாழ்க்கையில் இன்று மட்டுமல்ல என்றென்றும் பின்பற்றுவதற்கு முயற்சி செய்வோமாக. அல்லாஹ் தஆலா அதற்கு அருள் புரிவானாக. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெருமக்களே, சகோதரர்களே, முதன் முதலாக மகிழ்ச்சியாக இருப்பதற்கு என்னென்ன செய்யலாம், என்னென்ன வழிமுறைகள் இருக்கின்றன என்று நாம் ஆய்வு செய்கின்ற போது திருமறை குர்ஆனிலே ஒரு வசனம் இடம்பெறுகிறது. வல்லதீன யஸிலூன மா அமரல்லாஹு பிஹி அன் யூஸல வயக்ஷௌன ரப்பஹும் வயகாஃபூன சூஅல் ஹிசாப். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கட்டளையிட்ட உறவினர்களோடு அவர்கள் சேர்ந்து வாழ்வார்கள், தம்முடைய இறைவனை பயந்து கொள்வார்கள், நாளை மறுமையிலே நடக்கப் போகின்ற அந்த விசாரணையை அவர்கள் பயப்படுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இதிலே தம்முடைய உறவினர்களை அவர்கள் சேர்ந்து வாழ்வார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். அப்ப இதுதான் மிக முக்கியமானது. ஒருவர் என்றென்றும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு தம்முடைய உறவினர்களோடு இணைந்து வாழ்வது ஒரு காரணமாக அமைகிறது. எனவே ஒவ்வொருவரும் தம்முடைய நெருங்க நெருக்கமான உறவினர்களோடு அன்பாக பழக வேண்டும், அன்போடு தொடர்பு கொள்ள வேண்டும். அவர்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். நம்மால் இயன்ற அளவுக்கு அதை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். இப்படி நம்முடைய உறவினர்களோடு நெருக்கத்தை பேணுகின்ற போது அது நம்முடைய வாழ்க்கைக்கு என்றென்றும் மகிழ்ச்சியாக அமையும். நாம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு காரணம் நம்முடைய உறவினர்களோடு நெருக்கமாக இருப்பது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஏதாவது நல்ல விஷயங்கள் அல்லது துக்கமான நிகழ்வுகள் எதுவாக இருந்தாலும் நம்மை நாடி வரக்கூடிய, உடனடியாக வரக்கூடியவங்க யாரு? நம்முடைய உறவினர்கள் தான் ஓடி வருவாங்க. அப்ப அதனால நம்முடைய உறவினர்களோடு இணக்கமாக வாழ வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மகிழ்ச்சிக்கு மிக அடிப்படை காரணம். அதுபோலவே நம்முடைய எந்த செயலாக இருந்தாலும், சின்ன சின்ன நற்செயல்கள், எந்த நற்செயலாக இருந்தாலும் அதை நாம் அற்பமாக கருதி விடாமல் அதை தொடர்ந்து செய்ய வேண்டும். சின்ன சின்ன நற்செயல்களை செய்து கொண்டே இருப்பதன் மூலம் நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். நம்மிலிருந்து பெறுகின்ற அந்த மக்கள் மகிழ்ச்சி அடைகின்றார்கள். மக்கள் மகிழ்ச்சி அடைகின்ற போது நாமும் மகிழ்ச்சி அடைகின்றோம். எனவே எந்த செயலையும், சின்ன சின்ன நற்செயல்களையும் நாம் சாதாரணமாக கருதிவிடக்கூடாது.
எந்த அளவுக்கு என்றால், நம்முடைய சகோதரர்களை சந்திக்கின்ற போது, அவர் நம்முடைய உடன் பிறந்த சகோதரராக இருக்கலாம் அல்லது மார்க்க சகோதரராக இருக்கலாம், அவரை சந்திக்கின்ற போது முகமலர்ச்சியோடு முகமலர்ச்சியோடு சந்திப்பதே நமக்கு மகிழ்ச்சி தான். அதுவே ஒரு அறச்செயல் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். அது ஒரு தர்மம், அறச்செயல். எனவே அதை நாம் செய்கின்ற போது அது நன்மைக்குரியதாக மாறிவிடுகிறது. அது மட்டுமல்ல, நம்மை நம்முடைய சிரித்த முகத்தை அவர் பார்க்கின்ற போது அவருடைய மனதிலும் ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. ஆனால் அவரும் மகிழ்கிறார், நாமும் மகிழ்கின்றோம். ஆக நாம் கொடுப்பது, நாம் மகிழ்ச்சியை கொடுப்பதன் காரணமாக அன்பான முகத்தை, அந்த புன்னகையோடு முகத்தை அவர்களிடத்திலே காட்டுகின்ற போது அவர் மகிழ்கின்றார். ஆக கொடுப்பதில் தான் மகிழ்ச்சி இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப இந்த ஈகை திருநாள் என்று சொன்னால், ஈகைனா என்ன? வழங்குவது, கொடையாக கொடுப்பது. அப்ப இன்று நாம் ஏழைகளுக்கு கொடுக்கின்ற நாள். அதனால்தான் இந்த ஈதுல் ஃபித்ர், ஈதுல் ஃபித்ர்ல தொழுவதற்கு வருவதற்கு முன்பாகவே நம்முடைய அந்த ஈகை தொகையை, சதக்கத்துல் ஃபித்ரை நாம் கொடுக்கின்றோம். நம்முடைய ஏழைகளும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாம் அதை கொடுக்கின்றோம். அவர்களும் மகிழ்ச்சியாக பெருநாள் கொண்டாட வேண்டும், நம்மோடு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே நாம் வழங்குகின்றோம். எனவே கொடுப்பது என்றென்றும் மகிழ்ச்சி. அது சின்ன சின்ன செயல்களாக இருக்கலாம், நம்முடைய புன்னகையாக இருக்கலாம், நாம் செய்கின்ற தான தர்மங்களாக இருக்கலாம், நாம் செய்கின்ற உதவியாக இருக்கலாம். ஏதாவது ஒரு கோணத்தில் எதையாவது நாம் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் மகிழ்ச்சி என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். லா தஹ்கிரன்ன மினல் மாரூஃபி ஷையா, நற்செயல்கள் எதுவாயினும் நீங்கள் அதை இலக்காரமாக இழிவாக கருத வேண்டாம், அற்பமாக கருதிவிட வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். வலு அன் தல்க அஹாக பிவஜின் தல்கின், முகமலர்ச்சியோடு உன்னுடைய சகோதரனை சந்திப்பதாக இருந்தால் அதுவும் ஒரு நற்செயல், எனவே அதை செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் நம்முடைய உறவினர்களுக்கு மட்டுமல்ல, நம்முடைய அண்டை வீட்டாருக்கு, அதுபோல நமக்கு தெரிந்தவர்களுக்கு கொடுக்கின்ற போது அது மகிழ்ச்சி. அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், நீ உன்னுடைய புன்னகையான முகத்தை காட்டுவதும் அறச்செயல். எதுவுமே பெற்றுக்கொள்ளவில்லை, எதுவுமே கிடைக்கல, உன்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னா நீ வந்து மகிழ்ச்சியான முகத்தை காட்டுகிறாயே, அதுவும் ஒரு தர்மம் என்று சொன்னார்கள். அதன் பிறகு சொல்கின்றார்கள், வைதிஷ்தரைத்த லஹ்மன் அவ் தபஹ்த கித்ரன் ஃபஅக்ஸிர் மரகதஹு வக்ரிஃப் லிஜாரிக மின்ஹு.
நம்ம வீட்டில் கறி வாங்குறோம், கறி வாங்கினாக்க அதிலிருந்து ஒரு பகுதி, அதிலிருந்து சமைத்த பிறகு ஒரு பகுதி கொடுக்கிறோம், அல்லது சமைப்பதற்கு முன்பாக ஒரு பகுதி அவர்களுக்கு கொடுக்கிறோம். உன்னுடைய உறவினருக்கு கொடு, உன்னுடைய அண்டை வீட்டாருக்கு கொடு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். நீ ஏதாவது ஒரு சால்னா செய்தால், ஒரு சால்னா காய்ச்சுற உன்னுடைய வீட்டில், அப்ப அதுல கொஞ்சம் தண்ணியை அதிகப்படுத்திக்க, அந்த சால்னாவை கொஞ்சம் அதிகமாக தயாரி தயாரித்து உன்னுடைய அண்டை வீட்டாருக்கு கொடு என்கிறார்கள். வாகரிப்லி ஜாரிக்க மின்ஹு, அதிலிருந்து உன்னுடைய அண்டை வீட்டாருக்கு கொடு. அப்ப சால்னா சிறப்பான ஒரு சால்னா செய்யணும். நம்முடைய வீட்டில் தயாரிக்கக்கூடிய அந்த சால்னாவின் அந்த வாசனை பக்கத்து வீட்டுக்கு போகுது. அப்ப என்ன செய்வாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க, பக்கத்து வீட்டில் நல்லா சமைக்கிறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. அப்ப அவங்களுடைய எண்ணம் எண்ணம் நம்முடைய வீட்டுக்கு வருது. அவங்களுடைய எண்ணம் அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க, நமக்கு ஏதாவது கொடுப்பாங்க அப்படின்னு. நம்மளே எல்லாத்தையும் சாப்பிட்டு விடக்கூடாது. அப்ப அவர்களுக்கு கொஞ்சம் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அவ்வாறு நமக்கு சொல்லித் தருகின்றார். அப்ப நம்முடைய வீட்டிலே சமைக்கின்ற அந்த சால்னாவின் வாசனை அவங்களுடைய வீட்டுக்கு போகுது. எனவே அவர்களுக்கு கொஞ்சம் கொடுத்து அவங்களையும் சந்தோஷப்படுத்துங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார். ஆக எந்த பொழுதிலும் எதை நாம் தயாரித்தாலும், நல்ல பொருட்களை தயாரிக்கின்ற போது, நல்ல சமைக்கின்ற போது, பிரியாணி சமைக்கின்ற போது, அது மாதிரி அல்லது மற்ற சால்னாக்கள் தயார் செய்கின்ற போது அவர்களுக்கும் ஒரு பங்கு கொடுத்தால் அது நமக்கு அறச்செயலாகவும் இருக்கின்றது. அவங்களுக்கும் நமக்கும் இடையே ஒரு மகப்பத்தை, அன்பை அது ஏற்படுத்துகிறது. எனவே அதை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். அதுதான் மகிழ்ச்சிக்கு அடிப்படை காரணம். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, மகிழ்ச்சியாக இருப்பதற்கான வழிமுறையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றொரு விதத்திலே சொல்கின்றார்கள். மின் மின் அஃலலில் அமல் இதுஹாலு சுரூர் அல அலா முஃமின். மிகச்சிறந்த செயல் என்னவென்றால் ஒரு மூமினுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துவது, அதுதான் சிறந்த செயல் என்று சொல்கின்றார். மகிழ்ச்சியை ஏற்படுத்தணும், நம்மால் இயன்ற அளவுக்கு அடுத்தவருக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தணும். உடனே நம்மால் நினைக்கிறார், உனக்கு பத்தாயிரம் ரூபாய் தர்றேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பத்தாயிரம் கேள்வி கேள்விப்பட்டா அவர் வந்து சந்தோஷப்படுவார்ல, அதனால பத்தாயிரம் தர்றேன்றது. அதுக்கப்புறம் அப்புறம் கொடுக்காம விட்டுறது. என்னங்க அன்னைக்கு பத்தாயிரம் தர்றேன்னு சொன்னீங்கன்னு, நான் சொன்னாக்க நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்கல்ல, அதுக்கு தான் அந்த வார்த்தையை சொன்னேன். சொன்னால் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கும்ல, அதுக்கு தான். இது மாதிரி ஏமாற்றுவதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் வந்து உலக நடப்புக்காக செய்யக்கூடியது. இதெல்லாம் வந்து வெற்று, அதாவது வெற்று மகிழ்ச்சி. இதுல எல்லாம் எந்த மகிழ்ச்சியும் கிடையாது. மகிழ்ச்சினா என்ன அப்படிங்கிறதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னால் விவரிக்கின்றார்கள். யக்லி அன்ஹு தைனன், அவருக்கு ஏதாவது கடன் இருந்தால் அதை நீ நிறைவேற்ற வேண்டும்.
அவர் ரொம்ப கடன்ல சிரமப்படுறார். அப்ப அந்த கடன்ல அந்த கடனை நிறைவேற்றுவதற்கு உன்னால் இயன்ற உதவியை செய், அவ்வளவுதான். எக்லி லஹு ஹாஜா, அவருக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்கும், அந்த தேவையை நீ நிறைவேற்ற வேண்டும். அவருக்கு ஏதாவது ஒரு தேவை, அதாவது அலுவலகத்துல போய் ஒரு சர்டிபிகேட் வாங்கணும்னு விரும்புகிறாரு, அவருக்கு தெரியல எப்படி அதை வாங்கணும் அப்படின்னு தெரியல. அப்ப அவருக்கு நம்மால் இயன்ற உதவியை செய்வது. அல்லது ஏதாவது ஒரு பொருளை வாங்கணும்னு விரும்புகிறாரு, காசு வச்சிருக்கிறாரு, ஆனா எப்படி வாங்கணும், எவ்வளவு விலையில அதை வாங்கணும், எப்படி வாங்கணும் அவருக்கு தெரியல. அப்ப அவருக்கு நம்ம வந்து பேசி அந்த பொருளை வாங்கி கொடுப்பது, இதுவும் வந்து ஒரு நற்செயல். அவருடைய தேவையை நம்ம நிறைவேற்றுறோம். அன்பு குர்பத்தன், அவருக்கு ஏற்பட்ட சிரமத்தை நீக்குவது. குடும்பத்தில் ஏதாவது ஒரு கஷ்டம் ஏற்படலாம், அல்லது கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை ஏற்பட்டிருக்கலாம், அல்லது அவங்களுடைய மகனுக்கும் மருமகளுக்கும் இடையில பிரச்சனை ஏற்பட்டிருக்கலாம். இந்த பிரச்சனைகளை, சிரமங்களை நாம் நீக்குவது மிகப்பெரிய ஒரு தர்மம். இதெல்லாம் வந்து அவருக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். இப்படித்தான் அவருக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தணும். வெறுமனே நான் வந்து பத்தாயிரம் தர்றேன் அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சியை ஏற்படுத்திட்டு அதுக்கப்புறம் கொடுக்காம இருப்பது கிடையாது. மாறாக அவருடைய தேவை என்ன, அவர் என்ன பிரச்சனையில் இருக்கிறாரு அப்படிங்கிறதை பார்த்து நாம் அதை களைவது, அந்த பிரச்சனைகளை களைவது அல்லது அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்வது, இதுதான் மிகச்சிறந்த செயல். இதுதான் அவருடைய மகிழ்ச்சிக்கு காரணம். அப்ப அந்த செயலை நாம் செய்கின்ற போது அவர் மகிழ்ச்சி அடைவார். இதுதான் சிறந்த செயல் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார். ஆ கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, தாய்மார்களே, நாம் கவனிக்க வேண்டும். நம்மால் இயன்ற அளவிற்கு பிறருக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதுதான் நாமும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான அடிப்படை காரணம். ஆக நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். இது மிக முக்கியமான ஒரு செய்தி என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். மற்றொரு சொல்கின்றார்கள், ஐயுல் ஆமால் அஃலல் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களிடம் கேட்கப்பட்டது. எந்த சிற எந்த செயல் மிகச் சிறந்தது என்று கேட்கப்பட்ட போது, இதுகாலுக்க சுரூர் அலா மூமின், மூமின் ஒரு மூமினுக்கு நீ மகிழ்ச்சியை ஏற்படுத்துவது. எப்படி மகிழ்ச்சியை ஏற்படுத்தணும்? அஷ்பாத்த ஜவ்அத்தஹு, அவருடைய பசியை நீ அவருடைய பசியை ஆற்றுவது. அவர் பசித்திருக்கிறார், உணவு கொண்டு போய் கொடுக்கணும், அல்லது ஒரு சாப்பாட்டை வாங்கி கொடுக்கணும். நம்முடைய வீட்டில் இருந்தா வீட்டில இருந்து கொடுக்கணும், அல்லது ஹோட்டல்ல இருந்து ஒரு சாப்பாடை வாங்கி அவருக்கு கொடுக்கணும். இப்படி அவருடைய பசியை நீக்க வேண்டும். அவர் கசௌத்த உரியஹு, அவர் ஆடை இல்லாமல் இருக்கிறார், அவருக்கு ஒரு நல்ல ஆடையை வாங்கி கொடுப்பது. அவர் கவைத்தலவு ஹாஜத்தன், அல்லது அவருக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்கிறது, அதை நீ நிறைவேற்றி கொடுப்பது. இதுதான் நீ மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதற்கான வழிவகைகள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அல் மோஜமுல் அவுசத் என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும், மற்றவருடைய தேவைகளை நிறைவேற்ற வேண்டும். இதுதான் நமக்கு என்றென்றும் மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சிக்குரிய செயல்களில் ஒன்றுதான் இன்று நாம் ஈகை திருநாளில் மற்றவர்களுக்கு ஈந்து உவக்கின்றோம், ஈந்து மகிழ்கின்றோமே, அதுதான் அந்த செயலை நாம் தொடர்படியாக செய்ய வேண்டும் என்பதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு காட்டுகின்ற வழிமுறை. அந்த செயல்களை நாம் தொடர்ந்து செய்கின்ற போது நாமும் மகிழ்ச்சியாக இருப்போம், நம்மை சார்ந்தவர்களும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெருங்களே சார்களே, நமக்கு இடையே ஏதாவது பிரச்சனை, சண்டை, சச்சரவு ஏற்பட்டிருந்தால் அதை நாம் மறந்துவிட வேண்டும். மூன்று நாட்களுக்கு மேல் நாம் எந்த சகோதரனோடும் பேசாமல் இருக்கக்கூடாது, அவர்களிடம் பேசிவிட வேண்டும். இதுதான் மகிழ்ச்சிக்குரிய வழி. இல்லை நம்ம வந்து ஒரு நபர்கிட்ட நம்ம பேசாம இருக்கிறோம், சண்டை போட்டுக்கிட்டு பேசாம இருக்கிறோம், நம்முடைய சகோதரன் அல்லது சகோதரி அவங்கள்ட்ட சண்டை போட்டுட்டு பேசாம இருக்கிறோம். அப்ப என்ன ஆகும்? நம்ம அவர்களை எதிரிலே சந்திக்கின்ற போது அவங்க வந்து புறமுதுகு காட்டி போவாங்க, நம்மளும் முகத்தை திருப்பிக்கிட்டு போவோம். அப்படி போகும்போது என்ன ஆகும்? நம்முடைய மனசுல ஒரு வலி ஏற்படும். அப்ப நம்ம மகிழ்ச்சியாக இல்லையா? நம்ம மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. அப்ப நம்ம மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் மூன்று நாட்களுக்குள் அந்த பகையெல்லாம் மறந்துவிட்டு அவர்களோடு இணக்கமாக ஒரு நட்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும், ஒரு சகோதரத்துவத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய சகோதர சகோதரிகளோடு நாம் பேசாமல் இருந்துவிடக்கூடாது, மூன்று நாளைக்கு மேல் பேசாமல் இருக்கக்கூடாது. அப்ப இதுதான் மகிழ்ச்சிக்கான வழிமுறை. நம்ம அந்த ஒரு சின்ன விஷயத்தை மனசுக்குள்ளே போட்டு வச்சுக்கிட்டு அதை அப்படியே மறக்காம வச்சு வைத்து கொண்டிருந்தால் நாமும் சிரமப்படுவோம், அவங்களும் சிரமப்படுவாங்க. நம்ம பார்க்கின்ற போது அவங்க புறக்கணிச்சு போவாங்க, அவங்கள பார்க்கின்ற போது நம்ம புறக்கணிச்சு போவோம். இப்ப இதனால என்ன ஆகும்? அவங்களும் மகிழ்ச்சியா இருக்க முடியாது, நம்மளும் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. அப்ப நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய மனது சுத்தமாக இருக்கணும். நம்முடைய மனதில் அடுத்தவர்களை பற்றி எந்த பகைமையும் இருக்கக்கூடாது, எந்த வஞ்சகமும் இருக்கக்கூடாது. நம்ம இயல்பாக இருக்க வேண்டும். அப்படி இயல்பாக இருந்தாலே நாம் என்றென்றும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். அதற்கான வழிமுறையைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, நம்முடைய உறவினர்களோடு நெருக்கமாக இருக்க வேண்டும் என்று சொன்னேன். அதை நாம் தொடர்ந்து கடைபிடித்து வருகின்றோம். ஆனாலும் நம்மில் சிலர் நம்மில் சிலர் நம்முடைய உறவினர்களை தம்முடைய உறவினர்களை சரியான முறையில் கவனிக்காமல் சண்டை போட்டுக்கொண்டு நீண்ட நாள் பேசாமல் இருக்கின்றார்கள். தம்முடைய உறவினர்களோடு இணக்கமாக வாழுகின்ற போது அவர்தான் தம்முடைய உறவை இணைக்கக்கூடியவர். அதாவது உறவினர் ஒருவர் நம்மை வெறுக்கின்றார், நம்முடைய உறவினர் ஒருவர் நம்மை வெறுக்கின்றார். நாம் போனால் சரியான முறையில பேசுறதில்லை, நம்ம போனால் சரியான முறையில வரவேற்பது கிடையாது, சரியான முறையில மதிப்பது கிடையாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த வீட்டுக்கு வேணும்னே போய் அவங்களுக்கு சலாம் சொல்லி அவங்களோட பேசிட்டு வருவது, இதுதான் இவர்தான் உறவை பேணுபவர்.
அவர் என் வீட்டுக்கு வர்றாரு, நான் அவர் வீட்டுக்கு போறேன். இதுல வந்து உறவை பேணுவது ஒன்றும் புதுசா கிடையாது. அவர் வர்றாரு, நம்ம வர்றோம், அவ்வளவுதான். ஆனா யார் நம்மை துண்டித்துக் கொள்ள விரும்புகிறாரோ, யார் நம்மை வெறுக்கிறாரோ, யார் நம்மை மதிக்காமல் இருக்கிறாரோ அவருடைய வீட்டுக்கு தான் நம்ம வேணும்னே போகணும். மீண்டும் மீண்டும் போய் சலாம் சொல்லி நாம் அவருடைய நட்பை வளர்த்து கொள்ள வேண்டும், நம்முடைய அந்த உறவை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் அந்த ரெண்டு பேருமே அந்த கொஞ்சம் கொஞ்சமா உறவு விட்டு போகும். அப்ப நீங்க யாருங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவங்களுடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் ஒரு உறவு இருக்காது. உறவுனா என்னன்னு தெரியாம போயிடும். அப்ப அதனால நாம் சின்ன சின்ன விஷயங்களை மனதில் வைத்துக் கொள்ளக்கூடாது. மாறாக எல்லாவற்றையும் மறந்து நம்முடைய பிரச்சனைகளை அவர்கள் ஏதாவது நமக்கு மரியாதை அவமரியாதை நடந்து கொண்டாலும் அதை விட்டுவிட்டு நம்முடைய உறவினர்களோடு நாம் ஒட்டி கொள்ள வேண்டும். அவர்கள் வெட்டினாலும் நாம் ஒட்டி கொள்ள வேண்டும். அது அப்படிப்பட்டவர் தான் உறவை சேர்ப்பவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. லைசல் வாசிலு பில் முகாப் வலாக்கினில் வாசிலு அல்லதி இதா குத்தியத் ரஹிமுஹு வஸலஹா. உறவு துண்டிக்கப்படுகின்ற நேரத்தில் சேர்ந்து கொள்வார், அவர்தான் உறவை பேணுபவர். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, நமக்கு மத்தியில மஹப்பத்து, ஒருவருக்கொருவர் மஹப்பத் ஏற்படுவதற்கு ஒரு வழிமுறையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். அந்த ஒருவருக்கொருவர் மஹப்பத் ஏற்படாமல் நீங்கள் சொர்க்கத்தில் நுழைய முடியாது என்று சொல்கின்றார்கள். லா ததுகுலுல் ஜன்னா ஹத்தா துமினு வலன் துமினு ஹத்தா தஹாபு. நீங்கள் ஈமான் கொள்கின்ற வரை சொர்க்கத்தில் நுழைய முடியாது. நீங்கள் ஒருவருக்கொருவர் மஹப்பத்து கொள்ளாமல் ஈமான் கொள்ள முடியாது. ரெண்டுக்கும் ஒரு முடிச்சு போடுறாங்க. சொர்க்கத்துல நுழையணும்னா ஈமான் வேணும். ஈமான் ஒருத்தர் ஒருவர்கிட்ட இருக்குன்னு சொன்னா மஹப்பத் வேணும். ஒருவருக்கொருவர் இடையே மஹப்பத் இருக்கணும். நான் பத்து பேரை வெறுக்கிறேன் அப்படின்னு சொன்னா நான் வந்து சரியான ஈமான் கொள்ளலைன்னு அர்த்தம். முழுமை அடையலை, என்னோட ஈமான் வந்து முழுமை அடையலைன்னு அர்த்தம். அப்ப எல்லோரோடும் இணக்கமாக மஹப்பத்தோடு இருக்க வேண்டும். அப்படி மஹப்பத் ஏற்படுவதற்கு ஒரு வழியை நான் சொல்லித் தரட்டுமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார்கள். அவலா அதுல்லுக்கும் அலா ஷையின் இதா ஃபஅல்துமூஹு தஹாபபுக்கும் அப்ஷு சலாம் பைனக்கும். நான் ஒரு விஷயத்தை சொல்கின்றேன், அதை நீங்கள் செய்தால் உங்கள் மத்தியிலே ஒருவருக்கொருவர் மத்தியில மஹப்பத் ஏற்படும். அத்தகைய ஒரு செயலை சொல்லட்டுமா? அப்ஷு சலாம பைனக்கும், உங்கள் மத்தியிலே சலாமை பரப்புங்கள். அப்ப பார்க்கின்ற ஒவ்வொருவரை நாம் பார்க்கின்ற யாராக இருந்தாலும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு அப்படிங்கிற வார்த்தையை அந்த முகமனை நாம் தெரிவிக்க வேண்டும். அதுதான் நமக்கும் அவருக்கும் இடையே மஹப்பத்தை ஏற்படுத்தும், அன்பை ஏற்படுத்தும். எனவே பெண்கள் ஆண்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் பெண்கள் பண் தமக்கு மத்தியில உள்ள பெண்களுக்கு, ஆண்கள் தமக்கு மத்தியில உள்ள நண்பர்கள், சகோதரர்கள், சகோதரிகள், உறவினர்கள், இப்படி யாரை பார்த்தாலும் அவர்களுக்கு சலாம் சொல்கின்ற போதுதான் ஒருவருக்கு ஒரு மஹப்பத் ஏற்படும்.
அப்ப இன்னைக்கு பாருங்க, சில இடங்கள்ல சில இடங்கள்ல சில பேர் அப்படி செய்யறாங்க. தம்முடைய இயக்கத்தை சார்ந்தவர், தம்முடைய உறவினர் அல்லது தமக்கு தெரிந்தவர், இவங்களுக்கு மட்டும் சலாம் சொல்லிட்டு போயிடுறாங்க. இன்னைக்கு சில பேருக்கு சலாமும் நம்ம சொல்ல முடியல. காரணம் என்னன்னு சொன்னா அவர் முஸ்லீமா இல்லையான்னு தெரியல. என்ன சொன்னா புற அடையாளங்கள் இன்னைக்கு இல்லை நிறைய பேர்கிட்ட. புற அடையாளங்களை வச்சுதான் வந்து பார்த்தோன்னா முஸ்லீம் அஸ்ஸலாமு அலைக்கும் நம்ம சொல்லுவோம். இன்னைக்கு முஸ்லீம் யாரு காஃபிர் யாருன்னு தெரியல, எல்லாமே ஒரே மாதிரி இருக்காங்க. யாரும் எந்த வித்தியாசமும் கிடையாது. அவன் அவன் சங்கிலி போட்டிருக்கிறான், கையில பிரேஸ்லெட் போட்டிருக்கான், இதே இதே மாதிரி அவனும் போட்டிருக்கான் முஸ்லீம், அவனும் செயினும் போட்டிருக்கான், எல்லாம் போட்டிருக்கான், தொப்பி இல்லை. எப்படி முஸ்லீம் பார்த்து சலாம் சொல்ல முடியும்? அப்ப புற அடையாளங்களை இன்னைக்கு இழந்து இழந்து கொண்டே வருகின்றார்கள் நம்முடைய இளைஞர்கள். அப்ப அதனால யார் முஸ்லீம்னு தெரியல, அதனால சலாம் சொல்ல முடியவில்லை. ஒரு வருத்தத்திற்குரிய ஒரு செய்தி. எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, முஸ்லீம்னா யார்? நான் வந்து என்னுடைய அடையாளத்தை வெளிப்ப வெளிப்படையாக காட்டணும். ஒருத்தன் வந்து பொட்டு வச்சுட்டு போறான், அவன் வந்து இந்துன்னு காட்டுறான். ஒருத்தன் சிலுவை போட்டுட்டு போறான், அவன் வந்து நான் கிறிஸ்டின்னு காட்டுறான். நீ வந்து முஸ்லீம்னு காட்ட முடியல, ஏன் சொல்ல மாட்டேங்கிற? வெக்கப்படுறியா அல்லது மற்றவங்க கேலி செய்வாங்கன்னு சொல்லி பயப்படுறியா? என்ன காரணம்? எதுக்காக வேண்டி நீ வந்து முஸ்லீம்ங்கிறத மறைக்கிற? மறைக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? அப்ப நான் முஸ்லீம் அப்படின்னு சொல்லு தைரியமா, அப்பதான் நாங்க வந்து உன்னைய பார்த்தோன்னே முஸ்லீம்னு சலாம் சொல்ல முடியும். இன்னைக்கு புற அடையாளங்களை வெறுக்கின்றார்கள், அப்படிப்பட்ட இளைஞர்களாக இருக்கின்றார்கள். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்கள் சோழர்களே, நாம் சலாம் சொல்லுகின்ற போதுதான் ஒருவருக்கொருவர் மஹப்பத் ஏற்படும். அதை நாம் இன்றைக்கு இழந்து கொண்டிருக்கிறோம், கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டிருக்கிறோம் என்பதை பார்க்கிறோம். அப்ப இவன் வந்து என்னுடைய இயக்கத்தை சார்ந்தவன் கிடையாது, இவன் வேறொரு இயக்கம், அவனுக்கு தான் அந்த இயக்கத்துக்கு இவன் சப்போர்ட் பண்ணுவான், அதனால நம்ம சொல்லக்கூடாதுன்னு சொல்லியே போறாங்க நிறைய பேர். அப்ப இதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இளைஞர்களே, இளைஞர்களே கவனத்தில் கொள்ளுங்கள். சலாம் சொல்வது மிகப்பெரிய நன்மைக்குரிய செயல். நமக்கு மத்தியில மஹப்பத்தை ஏற்படுவதற்கு அடிப்படை அதுதான். எனவே அதுல கவனமாக இருக்க வேண்டும். அடுத்த விஷயம், நமக்கு நமக்கு இடையில எத்தனை கருத்து வேறுபாடு இருக்குது. அந்த கருத்து வேறுபாடை மறப்பதுதான், மறந்து விட்டால்தான் நாம் சந்தோஷமா இருக்க முடியும். அவன் நான் சொல்றதை கேட்கறது இல்லை, நான் சொல்றது எப்போதும் கேட்கறதே கிடையாது, அவனுக்கு ஏன் நான் சலாம் சொல்லணும்? இப்படி பேசி பேசி இப்படி நினைச்சு நினைச்சு என்ன ஆகுது, ரெண்டு பேருக்கு மத்தியில மஹப்பத் இல்லாம போயிடுது. அப்ப நான் சொல்றதை அவன் கேட்கறது இல்லை, நான் ஏன் அவனுக்கு சலாம் சொல்லணும்? இப்படி போயிட்டு இருக்குது. அதே போல அவன் நம்மை சார்ந்தவன் கிடையாது அப்படின்னு, நம்ம இயக்கத்தை சார்ந்தவன் கிடையாது, அவனுக்கு நான் சலாம் சொல்ல மாட்டேன். இப்படியெல்லாம் மக்கள் பிரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இதுவெல்லாம் நம்முடைய வேற்றுமைக்கு வேற்றுமைக்கு தான் வழிவகுக்குமே தவிர ஒற்றுமைக்கோ மஹப்பத்துக்கோ வழிவகுக்காது. நாமும் மகிழ்ச்சியா இருக்க முடியாது, அவனும் இருக்க முடியாது. எனவே நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் நாம் அடுத்தவர்களை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். இது மிக முக்கியமான செய்தி.
கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, அடுத்ததாக நாம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு ஒரு வழி இருக்கிறது. நமக்கு யாராவது ஏதாவது ஒரு துன்பம் இழைத்து விட்டால், ஒரு கெட்ட செயலை செய்துவிட்டால், ஒரு தீமை செய்துவிட்டால், நாம் அதை அப்படியே மனசுல போட்டு வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. அதை அன்னைக்கே டெலீட் பண்ணிடணும். அன்னைக்கே டெலீட் பண்ணி மறந்து விட வேண்டும். அப்பதான் அடுத்த தடவை அவரை சந்திக்கும் போது நம்ம மஹப்பத்தோட சலாம் சொல்ல முடியும். இல்லைன்னா முடியாது. அவரும் மகிழ்ச்சியா நம்மை பார்த்து மகிழ மாட்டார், நாமும் அவரை பார்த்தோன்னே மகிழ்ச்சி மகிழ்ச்சி வராது. என்ன வரும்? அப்படியே குரோதம் வரும், பகைமை வரும். இவன் தான் எனக்கு இது செஞ்சான், இவன் தான் அன்னைக்கு என்னைய இப்படி அவமரியாதை செஞ்சான், இவன் தான் என்னைய அடிக்க வந்தவன், இவன் தான் என்னைய திட்டுனவன் அப்படின்னு சொல்லி அதை பார்த்தவொடனே அதுதான் வரும். அதுவே மறந்து விட்டால் எல்லாம் மறைஞ்சு போயிடும். பார்த்தவொடனே சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும் பாய், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிற ஒரு மகப்பத்தோட நம்ம பேச முடியும். எனவே மறப்பதுதான் மிக முக்கியமான செயல். நாம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு அதுதான் மிகச்சிறந்த வழி. கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து ஒருவர் கேட்கின்றார், நான் என்னுடைய அடிமை, பொதுவாக என்ன செய்வாங்க அடிமைகள், அடிமைகள் வந்து அவங்க வந்து வேலை ஏவுவாங்க, அவங்க வேலை செய்வாங்க. அப்படி செய்கின்ற போது ஏதாவது தப்பு தவறுமாக தான் செய்வாங்க, சரியான முறையில் புரிஞ்சுக்க மாட்டாங்க. நம்முடைய வேலைக்காரர்கள் இருக்கிறார்கள், அவங்கள்ட்ட ஒரு வேலையை சொல்லும்போது அவங்க தவறாக புரிஞ்சுக்குவாங்க, தவறாக செய்வாங்க. அப்ப இது மாதிரி செய்கின்ற போது நம்ம கோவப்படுவோம். இப்படி கோவப்பட தேவையில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கேட்கின்றார், நான் என்னுடைய அடிமையை எத்தனை தடவை மன்னிக்க வேண்டும் என்று கேட்கிறார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியா இருக்கிறாங்க. அதன் பிறகு அவர் மீண்டும் கேட்கின்றார், நான் என்னுடைய அடிமையை எத்தனை தடவை மன்னிக்க வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குல்ல யௌமின் சப்ஈன மர்ரா, ஒவ்வொரு நாளும் எழுபது தடவை. நம்முடைய வேலைக்காரங்களை எத்தனை தடவை வேலை ஏவும்? ஒரு நாளைக்கு ஒரு பத்து இருபது அல்லது முப்பது தடவை ஏவுவோம்னு வச்சுக்கோங்க. எழுபது தடவை மன்னிக்க வேண்டும் என்று சொல்கின்றார்கள். அப்ப அவ்வளவு தடவை அவன் தவறு செய்தாலும் நான் அவன் மீது கோபப்படக்கூடாது, அதை மன்னித்து விட வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். ஏனென்றால் அவனை பார்க்கும் போதெல்லாம் நமக்கு கோபம் வரும். நான் சொல்றது எதுவுமே புரிஞ்சுக்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லி நமக்கு கோபம் வரும். அப்ப கோபம் வர்றதுனால என்ன ஆகும்? நம்முடைய நம்முடைய மகிழ்ச்சி கெட்டுவிடும். எனவே நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் அந்த வேலைக்காரரை மன்னித்து கொண்டே இருக்க வேண்டும். வேலைக்காரருக்கே இவ்வளவுன்னு சொன்னால்